Irumbukai maayavi. நம்ம lokesh kanagaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா maanagaram படத்துக்கு அப்புறம் நம்ம நடிப்பு நாயகன் suriya வைத்து இயக்குவதாக இருந்த படம். இப்போது இந்த படம் ஸ்கிரிப்ட் ஒர்க் முடிஞ்சு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது lokesh kanagaraj க்கு வந்து என்ன தோணிருக்கு அப்படின்னா, இப்போ இந்த படத்தை இயக்கிறதுக்கான பக்குவமும் ஆளுமையும் இப்போ நமக்கு இல்லை, இன்னும் ஒரு சில படங்கள் இயக்குனா அதுக்கப்புறம் நாம் இந்த படத்தை ரொம்ப மெச்சூராக நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் தைரியமாக கேட்டு வாங்கி நடிகர்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக விளக்கி ஒரு முழுமையான படமாக எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருந்தார். அதனால தான் இப்போதைக்கு அந்த படம் வேணான்னு kaithi ன்னு ஒரு படம் பண்ணார். ஆனால் kaithi வெற்றிக்கு அப்புறம் அவருடைய உயரம் வேற வேற லெவலுக்கு போயிடுச்சு. suriya நினைச்சாலும் பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj வருவாரா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிஸி ஷெட்யூல் ஆயிடுச்சு லோகேஷுக்கு. ஆனாலும் கூட நம்ம lokesh kanagaraj சூர்யாவுக்காகவே ரோலக்ஸுங்கிற ஸ்டாண்ட் அலோன் படத்தை வந்து எடுத்து வச்சிருக்காரு. அதாவது ஸ்கிரிப்டாக பண்ணி வச்சிட்டாரு. அது வந்து எல்சியூன்னு சொல்லலாம், ஸ்டாண்ட் அலோன் படம்னு சொல்லலாம். ஏன்னா அது மட்டும் அப்படி விதிவிலக்குன்னு வச்சுங்களேன். சரி, ரோலக்ஸ் இருக்கட்டும், irumbukai mayavi என்ன ஆச்சு அப்படின்னா அதுதான் இப்போ இல்லை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நூறு சதவீதம் உறுதியாயிடுச்சு. நம்ம சில மாதங்களுக்கு முன்னாடியே சொன்னோம், lokesh kanagaraj அவர்கள் கூலி படத்தில் அமீர் கானை நடிக்க வைக்கிறதுக்காக செய்த பல சூத்திரங்களில் மிக முக்கியமானது சார் irumbukai mayavi சப்ஜெக்ட் உங்களுக்கு வச்சுருக்கேன், இதை நீங்கள் பண்ணீங்கன்னா இது வந்து பேன் இண்டியாவில் பேன் வேர்ல்டு படமே மாதிரி வேறு லெவலில் கலெக்ஷன் வரும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது இந்த ஒரு விஷயத்தை சொல்லி தான் ஸோ அதுக்காக நீங்கள் கூலி படத்தை கேமியோ பண்ணணும்னு சொல்லி அவரை உற வர வச்சதா ஒரு தகவல் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போது அதுதான் உண்மைன்னு ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியே இந்த irumbukai mayavi ஹிந்தி படத்தை இயக்குவதற்கான அட்வான்ஸையும் நம்ம lokesh kanagaraj வாங்கிட்டாரு அப்படிங்கிற தகவலையும் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம் இல்லையா? அதுதான் உண்மையும் கூட. இப்போ கூலி படத்தோட ஷூட்டிங்கில் லோகேஷோட ஒர்க்கு அமீர்கானுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஸோ ப்ராக்டிக்கலாகவே பார்த்தீங்கன்னா கூட பயணம் செய்தே lokesh kanagaraj வந்து ஒரு நல்ல பேர், ஒரு நல்ல டைரக்டர் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை வந்து கொடுத்தாராம் அமீர் கான் அவர்கள். ஸோ கண்டிப்பாக இந்த ட்ராவல் ஒரு முழு படம் பண்ணுறதுக்கான எந்தவித இடையூறும் இல்லாத ஒரு நல்ல ட்ராவலாக இருக்குங்கிறது அமீர் கான் மனசில் வந்து நல்லாவே பதிஞ்சிருச்சான். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா irumbukai mayaviயை எவ்வளவு சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்க lokesh அப்படின்னு அன்பு தொல்லை உடுக்க ஆரம்பித்து விட்டாராம் நம்ம அமீர் கான். ஸோ எது எப்படியோ irumbukai mayavi suriya கில்லன் ஆயிடுச்சு. ஆனாலும் கூட தயவு செஞ்சு ரோலக்ஸ்னா அது suriya தான், வேற எவனாலையும் அந்த கேரக்டர் பண்ண முடியாது. ஸோ அதையும் விரைவில் lokesh kanagaraj அவர்கள் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் suriya ரசிகரோட கோரிக்கையாக இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.